இப்போ மெடிடேஷன் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எதனால அது பண்றாங்க? ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா கோவத்தை தடுக்கிறதுக்காக நிறைய பேர் வந்து மெடிடேஷன் போறேன்னு சொல்றாங்க. உண்மையாவே மெடிடேஷன் பண்றதுனால கோவம் குறையுமா?
நிச்சயமா குறையும். ஒரு புரிதல் வரும்பொழுது, அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும்பொழுதே கோபம் குறையுது. இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு சின்ன அனுபவம் வந்து, ஒரு ட்ரெயின்ல வந்து ஒரு 2 பேர் பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு கூபேல ஒரு 6 பேர் இருக்காங்க, பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல ஒருத்தருடைய ஒரு 2 குழந்தைங்க கூட பயணம் பண்ணுது. அவரு ஏறி உக்காந்துட்டு ஒரு பக்கத்துல ஓரமா அப்படி ஒரு சிந்திச்சுட்டு இருக்காரு. ஆனா அந்த குழந்தைங்க சும்மா இல்லாம இங்க அங்க போயிட்டு இருக்குது, அடுத்தவங்க சீட்ல இருக்கவங்ககிட்ட ஜம்ப் பண்றது, அது இதெல்லாம் நடக்கும்பொழுது அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு டிஸ்டர்பன்ஸா இருக்கு, ஒரு இரிட்டேஷனா இருக்கு. அந்த ஒரு கோபம் அவங்களுக்கு வருது. என்ன இவரு குழந்தைகளை ஒண்ணுமே கட்டுப்படுத்தாம இருக்கிறாரு, நம்மளெல்லாம் டிஸ்டர்ப் பண்றாங்க அப்படின்னு ஒரு லெவல்ல வந்து அவர்கிட்ட கேட்கறாங்க. சார் குழந்தைங்களை கொஞ்சம் ஒரு நிலை மேல கேட்கறாங்க, குழந்தைங்களை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணக்கூடாது, எல்லாரும் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க அப்படிங்கும்போது அவர் சொல்றாரு ஒரு சின்னது, நான் எனக்கு ஒரு அவசர செய்தி வந்தது, அவங்களுடைய மதர் வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துருக்காங்க, கொஞ்சம் சீரியஸா இருக்காங்க. இந்த செய்தி அவங்களுக்கு எப்படி சொல்றதுன்னே தெரியல, நானும் இப்போ அவங்கள எப்படி போய் பார்க்கறதுன்ற ஒரு என்னோட மனசை ஆர்கனைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இதுல அவர்களுக்கும் இந்த செய்தியை சொல்லணும், இந்த நிலைமையில போயிட்டு இருக்கிறதுனால என்ன கட்டுப்படுத்துறதே கொஞ்சம் குழப்பமா இருக்குது அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் அவர் கொடுக்குற போது கூட இருந்த மனிதர்களுடைய மனநிலை மாறிடுது. ஓ, இவர் இவ்வளவு சூழ்நிலையில இருக்கிறாரு, இந்த குழந்தைகளை போய் நம்ம குறை சொல்லிட்டு இருக்கோமேட்டு உடனே அந்த குழந்தைகள் மேல அவங்க அன்பு காமிக்க ஆரம்பிக்கிறாங்க. சாப்பிட்டீங்களா, என்ன வேணுமா, அந்த மாதிரி. ஸோ இதுக்கு என்ன காரணம்னா, சில நிமிடங்களுக்கு முன்னாடி அதுக்கு பின்னால் இருக்கிற காரணம் புரியவில்லை. இப்ப சில நிமிடங்களுக்கு அப்புறம் அந்த மனிதனுடைய மனநிலைன்ற எதனால் அவர் இப்ப குழப்பத்துல இருக்கிறார், என்னையே நான் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியல, நான் அவங்களையும் கண்ட்ரோல் பண்ணது எப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன்னு அந்த ஒரு காரணம் புரிஞ்ச உடனே இவருடைய கோபம் இப்போ அன்பாக மாறிவிட்டது. ஸோ அந்த மாதிரி லைஃப்ல வந்து நாம அந்த முன்னாடி தெரிகிற விஷயத்தை மட்டும் தான் பாக்குறோமே தவிர அதற்கு பின்னால என்ன காரணம் இருக்கிறதுன்றதை நம்ம உணராம இருக்கும் பொழுது நம்மளால திருப்பி கோவப்படுறோம். ஒருத்தர் எனக்கு காரணமே இல்லாம கோவப்படுறாரு, அப்ப எனக்கு என்ன தோணுது, நான் எந்த தவறும் செய்யாம இவர் என்ன மேல கோவப்படுறாரு, நானும் திருப்பி கோவப்படுறேன்ற. ஆனா அவர் எந்த காரணத்தினால பண்றாரு, அதுக்கு என்ன காரணம் இருக்குன்னு எனக்கு புரிஞ்சிடுச்சுன்னா நான் கொஞ்சம் அனுசரிச்சு போக ஆரம்பிப்பேன். ஸோ இந்த விஷயங்கள்லாம் வந்து மெடிடேஷன் நமக்கு கற்றுக் கொடுக்குது. பிரச்சனையை என்னுடைய ஆங்கிள் இருந்தே மட்டும் பார்க்காமல் அடுத்தவருடைய ஆங்கிள் இருந்து பார்க்கணும். இப்போ பஸ்ல ஏறுகிறோம், நான் டெய்லி சில்லறை எடுத்துட்டு போவேன், டிக்கெட் வாங்குவேன். அன்னைக்கு பார்த்து நான் அன்பார்ச்சுனேட் சில்லறை எடுத்துட்டு போகல. நான் கேட்கும்பொழுது கண்டக்டர் ரொம்ப கோபமா பேசுறாரு.
ஆனா அந்த கோபம் வந்து அவர் என் மேல கிடையாது, அதுக்கு முன்னாடி ஏறின பேசஞ்சர் கூட ஒரு தகராறு ஏற்பட்டிருக்குது, அது எனக்கு தெரியாது. நான் ஏறின உடனே அந்த கோபத்துடைய பிரதிபலிப்பு தான் எங்கையில வெளிப்படுது. எனக்கு என்ன தோணுது, டெய்லி நான் இவர் கரெக்டா சில்லறை கொடுத்துருக்கேன், இன்னைக்கு ஒரு நாள் கொடுக்கறதுக்கு எப்படி கோவப்படுறாருன்னு தான் தோணுது. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகளோட அந்த மொமெண்ட்ரியை மட்டும் பாக்குறோம். ஆனா தியானம் என்ன பண்ணுது, அடுத்தவருடைய ஆங்கிள்லையும் இந்த பிரச்சனை எப்படி இருக்குதுன்றதை பார்க்கும் பொழுது, அவருடைய மனநிலையை புரிந்து கொள்ளும் பொழுது நம்மளால் அந்த கோபத்தை வந்து ஈஸியா கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இந்த தியானம் கொடுக்குது. ஒரு சின்ன பாஸ் கொடுத்து அந்த பிரச்சனையுடைய ரெண்டு சைடையும் புரிந்து கொண்ட பிறகு நாம ரியாக்ட் பண்ணும் பொழுது மோஸ்ட் ஆஃப் டைம் கோபங்கள்
குறைஞ்சு விடுது. பட் அந்த அளவுக்கு நம்ம டைம் கொடுக்க முடியுமா? இவ்வளோ யோசிச்சு நம்ம இப்ப அடுத்தவங்க மேல இருக்க கோவத்தை வந்து நம்ம மேல திணிக்கிறாங்கன்னு சொல்றீங்க, அது இன்னும் தானே நமக்கு கோவம் வரும்.
கரெக்ட். ஸோ ஏன் நம்ம கோபத்தை லைக் பண்றது இல்லை? இப்போ ஒருத்தர் கோவப்படுறாரு இல்ல, லைக் பண்றது. ஒருத்தர் என்கிட்ட மகிழ்ச்சியா பேசும்போது நான் ரொம்ப ஃப்ரெண்ட்லியா பேசுறேன், சிரிப்பா பேசும்போது பேசுறேன். ஆனா கோவம் மட்டும் எனக்கு பிடிக்க மாட்டேது. காரணம் ஏன்னா நம்ம ஹியூமன் பீயிங்க்கு பிடிச்சது எதுனா மகிழ்ச்சி, அன்பு, கருணை, இந்த மாதிரி பாசிட்டிவ் விஷயங்கள். கோபம் இதெல்லாம் பிடிக்கிறது இல்லை. ஸோ இப்போ நான் அவர் கோவப்பட்டாரு, நானும் திருப்பி கோவப்பட்டேன். அவனோட எண்ட் ரிசல்ட் என்ன ஆக போகுதுன்னா, இன்னும் அந்த சீன்ல கோபமும் அமைதியின்மையும் தான் அதிகமாக போகுது தவிர, நிச்சயமா வந்து அது மறுபடியும் அந்த பீஸ்ஃபுல்னஸையோ ஒரு அன்போ ஒரு ஃப்ரெண்ட்லினஸோ மகிழ்ச்சியோ வரப்போறது இல்லை. அப்போ இந்த நானும் திருப்பி கோவப்படுறதுனால அந்த அமைதி கூட போகிறதுல இன்னும் குறைய போகுதுன்னு தெரிஞ்ச பிறகு ஏன் அந்த ஃபார்முலாவே நான் யூஸ் பண்ணணும்? அதுக்காகவாது என்னுடைய அமைதியை நான் மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்காகவாவது நான் வந்து கோவப்படாம இருக்கிறது எனக்கு நல்லதா தோணும். ஃபர்ஸ்ட் நான் அவர்களுக்காக இல்லை, என்னுடைய அமைதியை நான் மெயின்டைன் பண்ணணும்னு தோணும்.
ஷூர், கண்டிப்பா. பட் இது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் போல இருக்கு. ஏன்னா வந்து கோவத்தை வந்து நம்ம உடனே ரியாக்ட் பண்ணிடுவோம். இப்ப நம்ம அமைதியா இருக்கணும்னு யோசிச்சு நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணி நம்ம பண்றதுக்கு பிராக்டிஸ் அதிகமா தேவைப்படும்னு நினைக்கிறேன்.
ப்ராக்டிஸ் கரெக்டு தான். பட் நான் என்ன ஃபீல் பண்றேன்னா, என்னோட ப்ரியாரிட்டி லைஃப்ல நான் இன்னைக்கு காலையில எழுந்துக்கிறேன், வேலைக்கு போறேன், ரொம்ப நேரம் ஒர்க் பண்றேன், ஹெவி ஷெட்யூல் இதெல்லாமே இருக்கு. இப்போ பணத்துக்காக போறேன், எல்லாம் பண்றோம். பட் எதுக்காக அப்படின்ற ஒரு கேள்வி வரும்பொழுது, நான் வாழ்க்கையை மகிழ்ச்சியோடு, அமைதியோடு, அன்போட, வீட்டில் இருக்கவங்களாம் நல்லபடியா வாழ்வதற்காக இந்த காரியங்கள்லாம் செய்யறேன்னு அர்த்தம். அப்படி இருக்கும்பொழுது என்னோட அல்டிமேட் எசன்ஸ் என்னன்னா, I want to be peaceful, happy. So அதை எதெல்லாம் எந்தெந்த விஷயங்கள்லாம் என்னை டிஸ்டர்ப் பண்ணுமோ அதெல்லாம் நான் அவாய்ட் பண்ணுறது தான் லைஃப் ஸ்டைல். ஸோ என்னோட அல்டிமேட் எய்முக்கு தான் நான் பார்க்கணும். இப்போ ஒருத்தர்கிட்ட போய் நான் ஒரு விஷயம் கிடைக்குது, எனக்கு 50 ரூபா கிடைக்கிறதுல 500 ரூபா கிடைக்குதுன்னு வைக்கலாம். ஆனால் அதுல என்னுடைய மகிழ்ச்சி போகுது, என்னுடைய அமைதி போகுதுன்னா அந்த 50 ரூபா 500 ரூபா வந்து என்ன ஆக போகுது? ஸோ அந்த நேரத்துல எனக்கு 50 ரூபாவே போகுதுன்னு கூட சொல்லலாம். அது மாதிரி தான் நம்ம பார்க்கணும். ஸோ என்னுடைய அல்டிமேட் எய்ம் என்னன்னா, I want to enjoy the life. அதுக்கு இதெல்லாம் சைடில் வர காட்சிகள் அதெல்லாம். ஸோ காட்சிகளை பார்க்கக்கூடாது. என்னோட ஃபைனல் எண்ட் ப்ராடக்டை நான் பார்த்து கவனம் வச்சேன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த அண்டர்ஸ்டாண்டிங் நமக்கு ப்ராக்டிக்கல் லைஃப்ல வந்துடும். கோவம் மட்டும் யாரும் பிளான் பண்ணி பண்றதில்லை. அதே மாதிரி அமைதியா இருக்கிறதையும் கொஞ்ச நாள் ப்ராக்டிஸ் பண்ணுனா அதுக்கு ரொம்ப பிளான் பண்ண தேவையில்ல, நேச்சுரலாகவே வர.
நிச்சயமா, கண்டிப்பா. பிரதர், இப்ப பாத்தீங்கன்னா டிஜிட்டல் வேர்ல்ட், நீங்க வந்து சொல்றீங்க ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல வந்து சீக்கிரமா எழுஞ்சிக்கணும், அதாவது அமிர்த வேலையில எழுந்துச்சு மெடிடேட் பண்ணணும்னு. ஆனா இப்ப இருக்கிற காலகட்டத்துல அந்த வேலையில தான் தூங்கவே போறாங்க. இதுக்கு ஒரு முக்கிய காரணம் நம்மளோட டிஜிட்டல் நினைக்கிறோம், அதாவது மொபைல்ஸ், அந்த டிவி அதெல்லாம் பாக்குறதுனால. இது வந்து ஸ்பிரிச்சுவல்ல கண்ட்ரோல் பண்ண முடியுமா? மெடிடேஷன் பண்றதுனால இது கம்மி ஆகுமா?